வணக்கம் நண்பர்களே, உங்களை சொல் அறிவோம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவின் மூலம் டிஎன்பிஎஸ்சி exam மற்றும் போட்டித் தேர்வு குழு நான்கு, குழு இரண்டு மற்றும் இரண்டு ஏ தேர்வுக்கான வினா விடைகள் இப்பதிவின் மூலம் காணலாம். வாங்க பிரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். பொது அறிவு வினா மற்றும் அதன் விடைகள். பொது மற்றும் முந்தைய தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் பதில்கள் இந்த பதிவில் காணலாம். ஒன்று. மூன்றாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? விடை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்று. இரண்டு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே பாடலின் ஆசிரியர்? விடை பாரதியார். மூன்று. கட்டிடங்களுக்கு வெள்ளையடிப்பதற்கு பயன்படுவது? விடை கால்சியம் ஹைட்ராக்சைடு. நான்கு. முன் கழுத்து கழலை நோயை குணப்படுத்த உதவும் ஐசோடோப்பு? ஒன்று. நாப்தலீன் இரண்டு இரண்டு. அயோடின் மூன்று. கற்பூரம் நான்கு. மேற்கண்ட அனைத்தும். விடை மேற்கண்ட அனைத்தும். ஐந்து. சிப்பியில் முத்து உருவாக்க சுமார் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? விடை பதினைந்து ஆண்டுகள். ஆறு. புதியதோர் உலகம் செய்வோம் என பாடி முழங்கியவர்? விடை பாரதிதாசன். ஏழு. நம் உடம்பிலேயே மிகவும் கடினமான பகுதி எது? விடை பற்களிலுள்ள எனாமல். எட்டு. எக்ஸ் கதிர்களின் மின்னூட்டம்? விடை ஓரலகு எதிர் மின்னூட்டம். ஒன்பது. இந்தியாவில் அதிக நூலகங்களைக் கொண்ட மாநிலம் எது? விடை கேரளா. பத்து. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு எனத் தொடங்கும் பாடலை இயற்றியவர்? விடை கவிமணி. இந்த பதிவை பிடிஎஃப் கோப்பாக பெற கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். தொடர்ச்சியாக காண சொல் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.